எப்படா லைவ்ல அந்த Task வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். லைவ்ல Task வந்து லெட்டர் ரீட் பண்ணிட்டாரு விக்ரம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். என்னென்னா, கானா சாம்ராஜ்யம், தர்பீஸ் சாம்ராஜ்யம்னு ரெண்டு சாம்ராஜ்யம் இருக்குது. கானா சாம்ராஜ்யத்தோட கிங் வந்து நம்ம வினோத், கானா வினோத். தர்பீஸ் சாம்ராஜ்யமோட கிங் வந்து வாட்டர்மெலன். இப்போ கானா வினோத் வந்து நிறைய கானா பாட்டு பாடுறவர். அவர் வந்து ஒரு மொரட்டு சிங்கிள். ஆனால் லைஃப்பில் எதையுமே பார்க்காம ஒரு விரக்தியோடையே இருக்கிறாரு. கேர்ள்ஸ் பற்றி அவருக்கு ஐடியாவே கிடையாது. அப்புறம் மந்திரி வந்து கமருதன். மந்திரி கமருதன் வந்து எதிரி நாட்டு மந்திரி, எதிரி நாட்டு இளவரசி பார்வதி மேலே ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்காரு. எப்போவுமே அவருக்கு பார்வை ரொம்ப பிடிக்கும். பட் பாருக்கு வந்து அந்த நாட்டு மன்னர் தர்பீஸை தான் பிடிக்கும். ஸோ கமருதனுக்கு பாரு மேலே கண்ணு, பாருக்கு தர்பீஸ் மேலே கண்ணு. அதனால் விரக்தியாகி காதல்னாலே அவருக்கு பிடிக்காம ஆயிடுச்சு. இப்போ நாட்டில் யாருமே காதலிக்க கூடாதுங்கிற மாதிரி அவர் வந்து வச்சிட்ருக்காரு. யார்? மந்திரி கமருதன். அப்புறம் அந்த நாட்டு ராஜகுரு வந்து திவ்யா. ராஜகுரு திவ்யா எப்படின்னா தன்னோட வியூகத்தால் தானே மாட்டிப்பாங்க. தானே ஒரு பிளான் போட்டு அந்த பிளான் சொதப்பி அவங்களே மாட்டிப்பாங்க. எப்போவுமே புரணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. திவ்யாவுக்கு இந்த ரோலை யார் தான் டிசைன் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ எப்போவுமே புரணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டு தளபதி பிரஜன். அந்த தளபதி பிரஜன் வந்து எதிரி நாட்டு தளபதி சாண்ட்ரா மேலே ஒரு ரகசிய காதல் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்களோட இந்த காதல்னால தான் ரெண்டு நாடும் ஓரளவுக்காச்சும் போயிட்டுருக்கு. இல்லைன்னா எப்பயோ முட்டிக்கிட்டு செத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சண்டை வந்திருக்கும். ஆனால் இந்த நாட்டு தளபதி பிரஜனுக்கும் அடுத்த நாட்டு தளபதி சாண்ட்ராக்கும் ஒரு லவ் ஓடிட்டுருக்கு, ஒரு ரகசிய காதல். அதனால இவங்க அதை ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த பிரஜன் வந்து ராஜாவுக்கு ரொம்ப லாயல். ராஜாவுக்கு எகென்ஸ்டாக எதுவுமே பண்ண மாட்டார். ராஜா ஒரு சின்ன அசைவு பண்ணால் கூட அந்த அசைவுக்கு பின்னாடி பிரஜன் இருப்பார், பிரஜனோட அசைவுக்கு பின்னாடி ராஜா இருப்பார். அந்த மாதிரி ரெண்டுமே ஒரு ரொம்ப லாயலாக இருப்பார். அண்ட் கமருதீன் பற்றி இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, அவர் வந்து ஒரு கலாச்சார காவலன், யாருமே காதலிக்க கூடாதுங்கிற மாதிரிப்பட்ட ஒரு ஆள். அப்புறம் வேலையாட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்தும் கெமியும். அமித்தும் கெமியும் தான் சமையல் வேலை, அப்புறம் எல்லா பராமரிப்பு வேலை, இது எல்லாத்தையுமே பண்ணணும். அமித்தும் கெமியும் எந்த ராஜ்யத்துக்கு? கானா ராஜ்யத்துக்கு. அதுக்கடுத்து வந்து தர்பீஸ் ராஜ்யம். தர்பீஸ் ராஜ்யத்தில் வந்து ராஜா வந்து தர்பீஸ் எப்போவுமே தன்னோட நடிப்பாலேயே எதிரிகளை வந்து ஓட விட்டுருவார். பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான திறமை உள்ளவர். அண்ட் இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன். இந்த கானா ராஜ்யத்தோட புலவர் வந்து விக்ரம். அவர் வந்து எதிரி நாட்டுகளை எதிர்த்து நிறைய கருத்து தெரிவிப்பார். அப்புறம் கானா மன்னனோட சேர்ந்து நிறைய பாடல்களும் எழுதுவார். அதுக்கப்புறம் ரம்யா வந்து அங்கே ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்ணுறவங்க, நிறைய டான்ஸ் ஆடுவாங்க. இது அவ்வளவுமே கானா ராஜ்யத்தோடது. அதுக்கடுத்து தர்பீஸ் ராஜ்யத்தை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிங் வந்து தர்பீஸ். அவர் நடிப்பாலே எதிரிகளில் ஓட விடுவார். அப்புறம் ராஜமாதா வந்து கனி. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தளபதியாக இருந்து இப்போ ராஜமாதாவாக உயர்ந்திருக்காங்க. பயங்கர கண்டிப்பு உள்ளவங்க. இவங்க அலோவ் பண்ணால் மட்டும்தான் தர்பீஸால் ஏதாவது ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ண முடியும். 3 இளவரசிகள் இருக்கிறாங்க. ஒரு இளவரசி பாரு, இன்னொரு இளவரசி அரோரா, இன்னொரு இளவரசி வியானா. இளவரசி பாரு வந்து பேச்சாலேயே எதிரிகளை ஓட வச்சிருவாங்க. அவங்களுக்கு 2 கண்ணு, ஒரு கண்ணு வீரம், இன்னொரு கண்ணு காதல். ஸோ பயங்கர வீரம் உள்ளவங்க. காதல் வந்து தர்பீஸ் மேலே காதல். அரோரா வந்து ராஜாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய டான்ஸ் ஆடுவாங்க. வியானா வந்து கொஞ்சி பேசுகிறதே கொஞ்சி பேசி கொஞ்சி பேசி மற்றவங்கள மயக்கிடுவாங்க. அப்புறம் ராஜாவோட கத்திக்குத்து கர்ணன் அந்த ஸ்கிட் பண்ணுவார் இல்லையா, அதுக்கு இவங்க பயங்கரமான ஒரு அடிமை. அப்புறம் தளபதி வந்து சாண்ட்ரா. இவங்க வந்து எதிரி நாட்டு தளபதி பிரஜன் கூட ரகசிய காதல் வச்சிருக்கிறவங்க. அப்புறம் சபரி வந்து சேவகன். சபரிக்கு ஒரு நிமிஷம் கேப் கிடைச்சா கூட ஓடி போய் எதிரி நாட்டு ஆடல் பாடல் கலைஞர் ரம்யாவோட காதல் பண்ணிட்டு வருவார். அதுக்கப்புறமா 2 சேவகர்கள். 2 சேவகர் யாருன்னா சுபிக்ஷாவும் எஃப்ஜேயும். ஸோ இவங்களோட வேலை சமையலும் எல்லா பராமரிப்பும் பண்ணுறது. இதுதான் நான் எல்லாரோட கேரக்டரும் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து பேஸ் கேரக்டர். இதில் அவர் என்ன பிக் பாஸ் என்ன பெரிய TWIST வச்சுருக்காரு அப்படின்னா, இதில் வந்து NFP, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் நாமினேஷன் ஃப்ரீ, யார் டைரக்ட் நாமினேஷன், இது எதுவுமே அவர் சொல்லலை. ஏன்னா சொன்னால் அதுக்காகவே விளையாட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நீங்களாம் விளையாடுங்க, முடிஞ்சதுக்கப்புறம் நானாக டிசைட் பண்ணி ஒன்று கொடுக்குறேன், ஆனால் கூச்சல் இல்லாமல் அமைதியாக அழகாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து பேஸ் கேரக்டராக வச்சுட்டு இவங்க கேரக்டரை இவங்க டெவலப் பண்ணலாம், இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி பண்ணலாம். அது அவங்க அவங்க கையில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.